வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸில் நியர்லேயே உங்களுக்கு அருமையான ஒரு தோப்புங்க. அது பார்த்தீங்கன்னா இருபது சென்ட்லேருந்து இங்கே தோப்பு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஒரு அருமையான தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம KINATHUKADAVU தாண்டி நம்ம பொள்ளாச்சி போகிற ரோட்டில் முள்ளுப்பாடி மேம்பாலங்க. முள்ளுப்பாடி மேம்பாலத்துக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு அருமையான ஒரு தோப்புங்க. இதை பாருங்க, அளவான கண்ணு வயசு மரங்களும் அடுத்து காப்பு மரங்களும் எல்லாம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ, கண்ணு மரம் வேணும்னா கண்ணு மரம் வேணுங்கிற பிட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு காப்பு மரத்தோட இப்போ ரெடி வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரோடு பூரா ஃபேவர் பிளாக் போட்டுங்க. ஃபுல் காம்பவுண்டோட ஃபேவர் பிளாக்கோட உங்களுக்கு இருபது சென்ட்டுக்கு தனி காம்பவுண்டோட உங்களுக்கு அருமையாக ஒரு பூமி தர்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் வடக்கு பார்த்தும் தெற்கு பார்த்தும் கிழக்கு பார்த்து இருக்குது. உங்களுக்கு நீங்கள் மொதல் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு திசை எப்படி வேணுமோ அப்படி பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் லேட்டாக வந்தால் எல்லாமே தெற்கு பார்த்தும் உங்களுக்கு மேற்கு பார்த்தும் தான் இருக்கும். எல்லாமே பாருங்கள், சூப்பரான அருமையான ஒரு பூமி. சுற்றி பூரா ஃபென்சிங்கு, ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு காம்பவுண்டு எல்லாமே வந்துடுங்க. இது தண்ணி சௌகரியம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போரு உங்களுக்கு அதில் வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் காமனாக பண்ணி தந்துடுவாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா Acre வந்துட்டு ரெண்டு, அதாவது சென்ட் வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம அனுசரித்து வாங்கி தரலாங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சவங்க எங்களுக்கு நேராக கால் பண்ணி கேளுங்க. இது சீக்கிரமாக முடியக்கூடிய பூமி. அதனால் உங்களுக்கு வேணுங்கிறீங்க உடனே வாங்க. உங்களுக்கு உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நான் வாங்கி தரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.